வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் சொல்வன்மை அந்த அதிகாரத்தில் பத்தாவது குறள், அறுநூற்றி ஐம்பதாவது குறள். இணரூழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார். இணர் ஊழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார். ரொம்ப எளிமையான குறள், ஆனால் ஆழமான பொருளுடையது. வார்த்தைகள் மாற்றி போடலாம். கற்றது உணர விரித்து உரையாதார் இணர் ஊழ்த்து நாரா மலரனையர். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு ரொம்ப எளிமையான பொருள்னா, ஒரு நூலை வந்து கற்றவர்கள் அதை மற்றவர்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ளும் வண்ணம் விரித்து உரைக்க சொல்லும், விரித்து உரைக்கும் திறமை, அந்த மாதிரி விளக்கி சொல்லக்கூடிய திறமை இல்லாதவர்கள் இணர் உள்த்தும் நாரா மலரணையர். இணர் உள்த்தும் அப்படின்னா அப்படி கொத்து கொத்தாக பூத்திருக்கிறது, அழகாக பூத்திருக்கிறது. அப்படி அழகாக பூத்திருந்தாலும் அந்த மலரில் வாசனை மனம் இல்லாவிடில் ரொம்ப பயன்பாட்டுக்கு அது வராது. நிறைய பேர் நம்ம தலையில் வச்சுக்கிறதுக்கும் வந்து விரும்ப மாட்டாங்க. கடவுளுக்கு வந்து இறைவனுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கும் அந்த வாசம் இல்லாத மலரை வந்து நம்ம அவ்வளோவா பயன்படுத்த மாட்டோம். அவ்வளோவா இல்லை, நிறைய பயன்படுத்த மாட்டோம். மலர் இல்லாத வாசனை வாசனை இல்லாத மலர்களை வந்து இறைவனுக்கு நம்ம வந்து அர்ப்பணிக்கிறது இல்லை. ஆக எப்படி வாசனை இல்லாத பூ வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படுறது இல்லையோ, அந்த மாதிரி ஒரு நூலை கற்றும் அதனுடைய பொருளை ஆழமாக அவர் உணர்ந்திருந்தாலும் மற்றவர்கள் உணரும் வண்ணம் சொல்லும் திறமையற்றவர்களால் பயனில்லை அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பொருளை கூட பார்க்கலாம். இப்போது இந்த ஒரு பூவுக்கு வந்து ஒரு வாசம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தால் தான் அது மற்ற பூச்சிகளையோ இதுவையோ அதை நோக்கி வந்து இழுக்கும். அப்படி இழுக்கும்போது தான் வந்து இந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் நடந்து அந்த செடிக்கு வந்து அதனால் அந்த காயாக மாறி அப்படி பயன் இருக்கும். அப்படி காயாக மாறுறதுனால தான் மக்களுக்கும் வந்து பயன் இருக்கும். ம மக்களுக்குன்னா மற்ற எல்லா உயிரினங்களுக்குமே பயனளிக்கும். ஆக அந்த வாசனை அப்படிங்கிறது வந்து அதனுடைய வளர்ச்சிக்கும் வந்து ஒரு முக்கியமான காரணம் தாவரங்களில் பார்த்திங்கன்னா. இப்போ அதே மாதிரி தான் ஒரு நூலை வந்து ஒருத்தர் படிக்கிறாரு அப்படின்னா அந்த படித்த விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு விளக்கி சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் இருந்ததுனா தான் அதை சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கும் பயன்படும். நம்ம முதலே பார்த்தோம், கற்றலில் ஒரு பகுதி மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்லி கொடுக்கும்பொழுது நம்முடைய அறிவும் இன்னும் ஆழம்படும். ஆக அந்த பயனும் உண்டு. இப்போ இந்த ரெண்டு பயன் வந்து இந்த விரித்துரைக்கக்கூடிய ஆற்றல், விரித்துரைக்கக்கூடிய அப்படின்னா சாதாரணமாக சொல்கிறது இல்லை. இது வந்து நம்ம எந்த அதிகாரத்தில் இதை படிக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சொல்வன்மை. அப்போது ஒரு விஷயத்தை, ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த ஆழம் வந்து இவருக்கு வந்து இருக்கணும். இருந்தால் மட்டும் போதாது, அந்த ஆழத்தை மற்றவர்களுக்கு உணர்த்தக்கூடிய அந்த சொல் வன்மையும் இருக்கணும். சரிங்களா? அதுதான் இந்த குறளில் வந்து சொல்கிறார். அதுவும் வந்து நம்ம பொருட்பாலில் படிக்கிறோம், அமைச்சருக்கு இலக்கணமாக வந்து படிக்கிறோம். அப்போது அவருக்கு வந்து இன்னும் எவ்வளோ வந்து ஆழமாக அந்த சொல் வன்மை வந்து இருக்கணும், மற்றவர்களுக்கு விளக்கி சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரியா? சாதாரண மனிதர்களுக்கே இந்த விஷயம் இவ்வளோ தூரம் தேவைப்படும் போது ஒரு அமைச்சருக்கு வந்து எவ்வளோ வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? ஆக இதுதான் வந்து இதில் வந்து கடைசி குறள். நாளைக்கு இதனுடைய தொகுப்புரை பார்த்துடுவோம். இது சொல்வன்மையோட தொகுப்புரை பார்த்துட்டு அதற்கு அடுத்த நாள் அதற்கு அடுத்த அதிகாரமாக வினை தூய்மை அப்படின்றது வருது. அந்த அதிகாரத்தினுடைய முன்னுரை பார்த்துட்டு அப்புறம் அந்த அதிகாரத்துக்குள்ளே போகலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.